இன்றைக்கும் பிரமாணத்தை பேசுகிற, ஆமாம், சிலர் பிரமாணத்தை கிருபை அறியாததுனால பிரமாணத்தை பேசுவாங்க, நியாயப்பிரமாணத்தை பேசுவாங்க. சரிங்களா? சிலர் வந்து அறிஞ்சும் தெரிஞ்சும் அந்த ஸ்தாபனத்தில் இருக்கிறதுனால அவங்களால துணிஞ்சு கிருபையை பேச முடியாது. அவ்வளோ ஈஸியாலாம் பிரசங்கத்தை தங்களுடைய விருப்பத்தின்படி பண்ணிட முடியாது. ஆமாம், இன்னும் சில இடத்துல மேல இடத்துலேருந்து என்ன வசனம் வருதோ என்ன வார்த்தை தராங்களோ அதை தான் பிரசங்கிக்கணுமே தவிர நம்மளோட ஆண்டவர் பேசுகிறதெல்லாம் தியானிச்சிட முடியாது. அங்கே பேசி அனுப்பணும். ஆமாம், அங்கே ஆண்டவர் என்ன பேசுகிறாரோ அதுதான் அந்த வாரத்துக்கு, இது ஒரு வருஷத்துக்கே ஷெட்யூல் ரெடி ஆயிரும். நம்ம ஸ்பாட்டில் ஆவியானவர் பேசுகிறதெல்லாம் நம்ம அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது இன்னும் சில ஸ்தாபனங்களில். அப்போது பாருங்கள், அப்படி நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கிற ஊழியமும் நிலச்சி நிற்குன்னா, அவங்க வீழ்ந்து போக நிலச்சிருக்கிறாங்கன்னா, நான் நல்லா பார்த்துருக்கிறேன், அந்த மக்களை வந்து தேவ சமூகத்தில் அழகாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சரிங்களா? நியாயப்பிரமாணத்தையே பேசினாலும் தேவனுடைய பிள்ளைகளை தேவனோடு இணைத்திருப்பாங்க. அதான் சுவிசேஷம். சுவிசேஷம்னா ஆண்டவரோடு இணைக்கிறது தான் சுவிசேஷம். அதை செஞ்சுருப்பாங்க. அப்படி ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் ஏசப்பா கிட்ட வந்திருப்பாங்க, ஜனங்கள் அவரை அறிந்திருப்பாங்க, ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அந்த ஊழியங்கள் தான் நிலச்சி நிற்குது. ஆனால் முன்னேற்றம் கிடையாது, குறைஞ்சித்தான் இருக்குது நாளுக்கு நாள். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், உங்களுக்கு இந்த நியாயப்பிரமாணம் கிருபை தெரிஞ்சிட்டுனாலே யார் நியாயப்பிரமாணம் பேசுகிறா கிருபை பேசுகிறான்னு தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சிட்டுனாலே எந்த சபை எவ்வளோ வளர்ந்துட்டுருக்கு, வளருதா இல்லைன்னா குறையுதா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். அதனால தான் சொல்கிறேன், இப்போ பெரிய பெரிய ஊழியக்காரங்களெல்லாம் இன்றைக்கி ஆளே காணும் இல்லையா? ஆமாம், நிறைய ஊழியக்காரங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது, அவர்களை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஆமென். ஏன்னா பழைய உடன்படிக்கை உருவழிஞ்சு போச்சு, அது போயிட்டு முடிஞ்சு போச்சு, அதன் காலம் முடிஞ்சு போச்சு. அது ஒளிந்து போகிற மகிமை, அந்த மகிமை ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கு. அது நாளுக்கு நாள் டவுன் ஆகிட்டே இருக்கும். கூடாது. எழுதி தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஊழியம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் பிரமாணத்தை, நியாயப்பிரமாணத்தை பேசுகிறது தூத்துக்குடியில் இருக்குது, சென்னையில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஒருத்தர் இருக்கிறாங்க. அப்படி பேசுகிறவங்களுடைய அந்த வியூவர்ஸை பாருங்கள், ஃபாலோவர்ஸை பாருங்கள். நாளுக்கு நாள் கூடுன்னு நினைக்கிறீங்களா? குறையுங்கிறேன். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஏன் தெரியுமா சொல்லுங்கள்? பழையதும் நாள்பட்டதுமானது உருவழிந்து போயிற்று.
ஆமாம், இப்போ புது உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை, நித்திய நித்தியமாய் நிலை நிற்கிற உடன்படிக்கை, நிலை நிற்கிற புதிய உடன்படிக்கை ஊழியம்தான் நடந்துகிட்டு இருக்கு, நடந்து கொண்டே இருக்கும். ஆமேன். நான் புதிய உடன்படிக்கை ஊழியத்திலே ஆமேன் தேவனால் நாட்டப்பட்டிருக்கிறேன். ஆதலால் நானும் மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபம் அடைவேன். கையை தட்டி, கையை தட்டி. மறுரூபம்னா நம்ம மாம்சத்தில் இருக்கிற மனுஷன்லேருந்து ஆவிக்குரிய மனுஷனா முழுமையாக மாறுறது. ஓகே, கர்த்தர் நல்லவர். Thank you daddy. Amen, amen, amen.